தாத்தா எப்போ வந்தீங்க? எப்போ வந்தீங்க? எப்படி தாத்தா இருக்கீங்க? சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? அன்னைக்கு கார்ல போகும்போது பார்த்தனா, எங்க போயிட்டு இருந்தீங்க?
காலையில்
அன்னைக்கு கார்ல நான் போகும்போது நேத்தா முந்தா நேத்தா எங்கேயோ நடந்து போயிட்டு இருந்தீங்களா? எங்க?
அங்கே எங்கே நான் அந்த இடத்துக்கு போனேன்.
100 வாட்ஸ் போடு, அந்த 100 வாட்ஸையும் போட்டு விடு.
எங்கே போகிறீங்க?
எடப்பாடிக்கு போயிட்டு இருந்தேன்.
எடப்பாடி எடப்பாடி.
ம்,
ஆ
நல்லா இருக்கீங்களா?
ஆ இன்னும் இருக்கிற ஏதோ
நல்லா இருக்கீங்களா? என்னமோ உயிலெல்லாம் எழுதிட்டீங்களாமா? உயிலெல்லாம் எழுதிட்டீங்களாமா? உயிலெல்லாம் எழுதிட்டீங்களாமா தாத்தா? இதே இந்த லைட்டு வெளிச்சத்துக்கு இப்படி பிடிச்சுக்கிறது.
அதுதான் என்ன முடியும்? வயசு 94 ஆச்சு, என்ன எத்தனை இருக்கு?
தாத்தா என்னமோ டேப் பிடிக்கிறாங்கன்னு நினச்சிக்கிச்சு.
ஆ ஆ
எம்ஜிஆர் செத்து போயிட்டான்னு தெரியுங்களா? எம்ஜிஆர் செத்து போயிட்டான்னு தெரியுமா?
ஆ எம்ஜிஆர் சேர்த்தது 15 மணிக்கு இந்த படம் கொண்டாந்து வச்சுருக்காங்க. 15 மணிக்கு மேக்க
ஆமா.
எம்ஜிஆர் சேர்த்தது. கொலை கட்டி வச்சு மறுக்க ஒரு மெத்தை கட்டி வச்சுருக்காங்க. அது போனால் வண்டிக்காரரெல்லாம் நிறுத்திட்டு போனோம்.
ஓ, போய் பார்த்தீங்களா?
ஆண்டவர் காடு போனோம்.
ஆண்டவர் காரில் போனேன். ஆமா.
ஆ
அவன் என்னை இலங்கைக்கு போகும்போது தடுத்ததெல்லாம் தெரியுமா?
ஆ
நான் இலங்கைக்கு லங்கைக்கு போகும்போது தடுத்து போட்டான். அப்புறம் கேஸ் போட்டு ஜெயிச்ச அப்புறம் போனேன்.
என்ன
இப்போ அவன் பொண்டாட்டி எல்லாம் சண்டை பிடிச்சிக்கிட்டு ரோட்டில் சுற்றுறாளுக்கு பாருங்க.
அதில் போய் கேஸ் எப்படி ஆட்சியெல்லாம் மாறி அது இருக்கிற ஒன்றுக்கு ஒன்று ஓடி அடிச்சிருக்காங்களாமா.
ஆமாம், கேஸ் நடக்கும், கேஸ் நடக்கும்.
என்ன பண்ணுறது? ஆ ஆ
கேஸ் என்ன பண்ணு, இப்போ நம்ம ஒருத்தனை கொலை பண்ணி போடுறோம், செத்து போயிடுறேன். அவன் செத்து போயிட்டதுக்காக கேஸ் நின்னா போயிட போகுது. குற்றம் குற்றம் தானே. அது மாதிரி அதை ஏதாவது கேஸ் நடக்கிறது நடத்துவானுங்க, கேஸ் ஜெயிக்க மாட்டானுங்க.
அது இருக்கிற ரெண்டு கட்சி ஆகுது, அது இருக்கிற ரெண்டு கட்சி ஆகுது.
அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டு நீ அவங்க ஜெயிலுக்கு போவாங்கல்ல,
காங்கிரஸ்காரர் அது கூட சேர மாட்டாங்க. இந்த கட்டாக்கு அது தனியாக தான் இருப்பாங்க.
சேர மாட்டாங்க. அப்படியா? என்ன உலக பாலிடிக்ஸ் பூரா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க.
இன்னும் 4 வருஷம் போனால் கருணாநிதி கட்சி வருமா?
கருணாநிதி கட்சி வந்து ஆகணும், அப்பதான் நமக்கெல்லாம் நல்லது.
இல்லை வருமானு
வரும் வரும்,
இன்னும் ஒரு வருஷம் போனால் வருமா?
வந்துடும் வந்துடும்.
ஆ அப்போ அவனும் நிற்பான்.
ம்,
அவனுக்கும் போட்டுருவாங்க, அவனுக்கும் ஆள் இருக்குது.
எப்பவும் இருக்கிற ஆள் இருக்குது.
பஞ்சாயத்து ஓரத்தில் ஐச்சா வந்தான்.
பஞ்சாயத்து போர்டில் ஜெயிச்சான்ல, அது மாதிரி வந்துருவேன் தாத்தா, ஜெயிச்சிருவாரு அவர், ஜெயிச்சிருவார்.
பஞ்சாயத்து ஓரத்தில் ஐச்சா வந்தான் இல்லை. அப்போ அந்த ஆள்லாம் எங்கே போய்
காங்கிரஸ் எல்லாம் ஜெயிக்காத தாத்தா, ஆளுகள் இல்லை.
காங்கிரஸ் ஜெயிக்காடி போனாங்க சேரமாட்டோன்னு ஒருத்தர் வடநாட்டில் காங்கிரஸ் தானே.
வடநாட்டுல இருந்து என்ன பண்றது?
கண்ட யாரு போனால் காங்கிரஸுக்கு தான் எல்லாம் போட்டா போதுங்கன்னு.
ஆ ஆ
காங்கிரஸ் தான் வாக்காளி, இந்த வாக்காளி தான் என்ன பண்ண போகிறான்னு காங்கிரஸ் தான் போட்டால் போதும்.
ஆ
நாமெல்லாம் காங்கிரஸ் தான். காங்கிரஸுக்காரன் ஜெயிக்க மாட்டான்னு எப்படி தெரியும்? இந்த ரெண்டு கட்சி ஒன்றா சேர்ந்தாங்கன்னா ஜெயிச்சுக்காங்க. அது வேறு ஜனான்னு சிந்திக்காட்டுன்னு வேறு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தா ஜெயிச்சுக்காங்க ரெண்டு கட்சிங்க. இது வேறு இது வேறு வாரியாக கிடக்குறாங்க.
அந்த போனை மாட்டி விட்டு எடுக்க வெளியே வெளியே எடுக்க.
ஆனால் தோத்தாலும் ஜெயிச்சாலும் ஒரு கட்சியும் சேர மாட்டாங்க காங்கிரஸ்காரர். அது தனியாக தான் நிற்பாங்க.
அந்த நம்பர் கூப்பிட்டு சொல்கிறேன்.
அது தனியாக தான் நிற்பாங்க. ஒரு இந்த கட்சியும் சேர மாட்டாங்க, அந்த கட்சியும் சேர மாட்டாங்க. அவனும் நல்லா தான் இருக்கு ரமேஷ்.
2142 கூப்பிட்டு சொல்கிறேன்.
2142.
யாரு?
அல்லா அரேஷன் வீட்டுக்காரன் தான்.
வாய்ஸ் மாமா
திருவங்கண்ணு மேலே சபைக்கு நிற்பேன்.
இருக்கு இருக்கு சொல்லு, இருக்கு சொல்லு, இருக்கு சொல்லு, லைனில் இருக்கு சொல்லு.
இல்லை, அவர் பேசுறாரு.
நீங்கள் ஹலோ, ஓஎஸ் மாம்னா என்னம்மா வரலையா நீ? சரி வா, சாவிங்க வாங்க. ஆ ஆ ஒருத்தரும் இல்லை, எல்லாம் வந்து சாப்பிட போயிட்டாங்க. என்ன பண்ணார? அந்த பஞ்சாயத்து போர்டில் வேலை செய்யறேன் தானே, இன்னும் வரல அவன். இன்னைக்கு வேலை ஆஃபீஸில் இருப்பான். அப்போ எங்கேயாவது போயிருப்பான் ஸ்பாட்டுக்கு. ஆ வாங்க. ஆ.